தங்கம், தங்கப்பிள்ள, தங்கம், தங்கம், தங்கப்பிள்ள, உன்னை அடிச்சானாண்டை? ஆ, ஏன் அடி வாங்கின? வீட்டுக்கு ஓடியாந்துருக்க வேண்டியதானே? அடிச்சா ஒன்றா நமக்கு திருப்பி அடிக்கணும். திருப்பி அடிக்க தெரிலன்னா வீட்டுக்கு வந்துடணும். வந்துடணும், வந்துடக்கூடாதா? பாரு எப்படி இருந்தடி, பளபளப்பு பாண்டியாட்டு இருந்த. இவர் இங்கே அடி, கண்ணு கண்ணில் தெரியாமல் இங்கே இங்கே அடிச்சிருக்கானுங்களே, கண்ணில் இது பட்டிருந்ததுன்னா என்ன ஆகுறது சொல்லு. டேய் நாய்க்குட்டி, பாவம் புள்ள, அடி வாங்கிட்டு வந்து படுத்து தூங்குது. இப்படி கண்ணுக்கிட்ட அடிச்சு வச்சுருக்கானுங்களே. கண்ணுக்கிட்ட அடி வாங்குறவரை நீ என்னடா பண்ணிகிட்டு இருக்கிற? சொன்னால் மட்டும் கோவம் மட்டும் வரும் உனக்கு. ம் ம் கோவம் வந்து என்ன பிரயோஜனம்? அடிக்கிறப்ப ஒடியாரணும்னு அறிவு வரணும். ம் ஏன்னா அடி வாங்காமல் வந்துடலாம்ல வீட்டுக்கு. சரி, அடி வாங்காதடி இனிமேல். சரிடி, நீ தங்கண்டி, தங்கண்டி, உனக்கு நீ தங்கம், நீ செல்லம். இனிமேல் வந்துரு. ம் சரி, பாய், குட் நைட். ஆ.